என் அன்பான மகனே, மகளே, நீ இன்று உன் மனதை கனமாக்கி, என் வாழ்க்கையில் உள்ள கடன் எப்படி தீரும், நான் எப்போது சுதந்திரமாக வாழ்வேன் என்று அழுகிறாயா? உன் நிலையை நான் அறிவேன். உன் மனதிலும் வீட்டிலும் வேலைவாய்ப்பிலும் குடும்பத்திலும் சுமையாக இருப்பது அந்த கடன். அதை இன்று நான் உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றப் போகிறேன். என் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ பல ஜனங்களுக்கு கடன் கொடுப்பாய், நீ ஒருவரிடமும் கடன் வாங்க மாட்டாய். உபாகமம் இருபத்தெட்டு பன்னிரண்டு. இந்த வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கைக்கானது. நீ எப்போதும் கடனில் சிக்கிக் கொண்டு வாழ வேண்டியவன் அல்ல, ஆசீர்வாதத்துடன் நிறைந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நிலைமையில் வாழ வேண்டியவன். நான் உன்னை சாபத்தில் இருந்து மீட்க வந்திருக்கிறேன். கடன் என்பது சுமையல்ல, அது ஒரு சங்கிலி. ஆனால் என் நாமத்தில் அந்த சங்கிலி உடைக்கப்படும். இன்று நீ உன் வாழ்க்கையில் இருக்கும் பணக்குறைபாடு, பொருளாதார சங்கடம், கடன் சுமை எல்லாம் நீங்கும் நாள் வந்துவிட்டது. நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் உன் உழைப்பில் பலன் இல்லாமல் போனது போல உனக்குத் தோன்றுகிறதா? ஏன் தெரியுமா? நீ உன் சக்தியால் மட்டும் போராடிக் கொண்டாய். ஆனால் இப்போதே உன் வாழ்க்கையில் நான் நுழையும் போது உன் சிறிய உழைப்பிலும் பெரும் பலன் உண்டாகும். உன் கைகளின் உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் வருமானம் வீணாகாமல் ஆசீர்வாதமாக பெருகும். என் பிள்ளையே, கடன் தருபவர்கள் உன்னை தொந்தரவு செய்து அழவைத்த நாட்களை நான் கண்டிருக்கிறேன். இரவில் உன் தலையை தூக்காமல் கண்ணீர் சிந்திய உன்னை நான் பார்த்திருக்கிறேன். இது என் வாழ்க்கையில் எப்போது முடியும் என்று நினைத்த உன் மனக்கவலையை நான் அறிவேன். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் கண்ணீர் நிற்கும், உன் சுமை அகலும், உன் கடன் தீரும். என் கிருபை உனக்குப் போதுமானது. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உனக்காக ஒரு புதிய கதவைத் திறப்பேன். நீ நினைக்காத வழிகளில் உன் தேவைகள் நிறைவேறும். உனக்குத் தெரியாத ஆதாரங்களில் இருந்து உதவி வரும். மக்கள் உன்னிடம் வந்து உன் தேவைகளை நிறைவேற்றுவார்கள். உன் வீட்டில் குறைபாடு இல்லை, ஆசீர்வாதம் நிறைந்து வழியும். கர்த்தரைத் தேடுகிறவர்களுக்கு எதிலும் குறைவிருக்காது. எனவே நீ என்னை தேடும்போது உன் வாழ்க்கையில் குறைபாடு இருக்காது. நீ கடன் வாங்கும் நிலைமையிலிருந்து ஆசீர்வாதம் கொடுக்கும் நிலைமையில் நிற்கப் போகிறாய். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம். நான் உன் மனதில் அமைதியை ஊற்றுகிறேன். நான் உனக்குக் கொடுக்கும் ஆசீர்வாதம் யாராலும் தடுக்க முடியாது. உலகம் உன்னை மறுத்தாலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். மனிதர் உன்னை புறக்கணித்தாலும் என் கரம் உன் மீது நிற்கும். உன் கடன் புத்தகத்தை நான் மூடுகிறேன்.
உன் பொருளாதாரத்தை நான் புதிதாய் எழுப்புகிறேன். நீ சுதந்திரமாக வாழ்வாய். நீ சாட்சியாக இருப்பாய். மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து, இவன் கடன் சுமையிலிருந்து தேவன் அவனை உயர்த்தினார் என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிதாக ஆசீர்வதிப்பவன் நான். நீ கேட்டதை விட அதிகமாக உனக்குக் கொடுப்பவன் நான். உன் கைகளை ஆசீர்வதிப்பேன். உன் வீட்டை ஆசீர்வதிப்பேன். உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன். உன் வாழ்வில் இருக்கும் கடன் தீர்ந்து ஆசீர்வாதம் பெருகும். இன்று நீ நம்பிக்கையுடன் இரு. உன் மனதை உறுதியாக்கிக் கொள். நான் உன் பக்கம் இருக்கிறேன். உனக்காக போராடுகிறேன். உன் கடன் தீரும் ஆசீர்வாதம் என் நாமத்தில் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். உன் இருதயத்தின் ஆழத்தில் மறைத்து வைத்திருக்கும் சுமை எனக்கு தெரியும். நீ தினமும் யோசிக்கிறாய், என் கடன் எப்போது முடியும்? என் குடும்பம் எப்போது சுதந்திரமாக சுவாசிக்கும் என்று. இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன், உன் கடன் சுமை நீங்கும் நாள் வந்துவிட்டது. நீ பல வருடங்களாக போராடினாய். சம்பாதிக்கும் பணம் உன் தேவைகளை பூர்த்தி செய்யாமல் போனது. உன் கையில் வந்தது உன் கடனாளிகளின் கைகளில் போய்விட்டது. ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், இனி நீ அடிமையாக இருப்பதில்லை. நான் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். நான் உன்னை விடுவிக்கிற தேவன். என் வசனம் சொல்கிறது, நீயோ பல ஜனங்களுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். உபாகமம் இருபத்தெட்டு பன்னிரண்டு. இது உன் வாழ்க்கைக்கான வாக்குத்தத்தம். நீ கடன் வாங்குபவராக இல்லாமல் ஆசீர்வாதம் கொடுப்பவராக நிற்பாய். நீ பிறரை நம்பி வாழ்வதில்லை, நீர் மீதுதான் நம்பிக்கை வைத்து வாழ்வாய். உன் கண்ணீரை நான் வீணாக்கவில்லை. உன் சோர்வை நான் பார்த்திருக்கிறேன். இரவு முழுவதும் விழித்தபடி கணக்கு புத்தகங்களை பார்த்துக் கொண்டிருந்தாய். குடும்பத்துக்கு தெரியாமல் மனதிற்குள் அழுத்தம் தாங்கினாய். ஆனால் நான் உனக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கிறேன். உன் வாழ்க்கையின் பழைய பக்கங்களை, தோல்வியும் கடனும் நிறைந்த பக்கங்களை இன்று நான் மூடுகிறேன். உன் கடனைச் செலுத்த உனக்கு வழி தெரியாமல் இருக்கும்போது நான் வானத்திலிருந்து ஒரு வழியைத் திறப்பேன். எதிர்பாராத ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். மறைந்திருந்த வாயில்கள் திறக்கப்படும். நீ முயன்றும் முடியாமல் போன கதவுகள் இப்போது உனக்காக திறக்கப்படும். உன் உழைப்பில் பலன் வரும். உன் கைகளின் பணி ஆசீர்வதிக்கப்படும். நீ பலமுறை சிந்தித்தாய், இந்த கடனை அடைக்க என் சக்தியால் முடியாது என்று. அது உண்மைதான், உன் சக்தியால் முடியாது. ஆனால் என் கிருபையால் முடியும். என் கைகளில் உன் கடன் சங்கிலிகளை நான் உடைத்து விடுவேன்.
நீ சுமையற்றவனாக, சுதந்திரமடைந்தவாக எழுந்து நிற்பாய். உன் குடும்பம் உன்னிடம் கேட்கும், ஏல், இந்த மாற்றம் எங்கே இருந்து வந்தது? அப்பொழுது நீ சாட்சியாக நிற்பாய். இது இயேசுவின் கிருபை என்று சொல்லுவாய். உன் வீட்டில் சிரிப்பும் சாந்தியும் நிறைந்துவிடும். இன்று உன்னை அழவைத்தது நாளை உன்னை சிரிக்க வைக்கும் சாட்சியாக மாறும். நீ என்னை நம்பிக்கையுடன் எதிர்நோக்குவாய். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் தான் உன் பொருளாதாரத்தை சீர் செய்யும் தேவன். நீ கடன் சுமையில் சிக்கித் தவிக்கும் ஒருவனாக அல்ல, வெற்றிகரமாக நிற்கும் ஒருவனாக மாறுவாய். ஆகையால் பயப்படாதே. எதிர்காலம் குறித்து கவலைப்படாதே. நான் உன் கடனை தீர்ப்பவன். நான் உன் தேவைகளை நிறைவேற்றும் தேவன். என் கிருபையில் உன் வாழ்க்கை வளமும் ஆசீர்வாதமும் நிறைந்து போகும். என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் சொல்லும் இந்த வார்த்தை உன் வாழ்க்கையை மாற்றும். நீ ஆண்டுகள் பல கடனில் சிக்கிக் கொண்டு சுமைப்பட்டிருந்தாலும் இன்று நான் அறிவிக்கிறேன், அந்தச் சங்கிலிகள் உடைந்துவிடும். நீ உன் கண்ணீரோடு என்னை நோக்கி அழைத்த நாள்களை நான் மறந்துவிடவில்லை. நீ தனிமையில் யோசித்தாய், இந்தச் சுமையிலிருந்து எப்போது விடுபடுவேன் என்று. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் விடுதலைக்கான நேரம் வந்துவிட்டது. இனி நீ சுமைப்பட்டவனாக இருக்க மாட்டாய், சுதந்திரமடைந்தவாக நிற்பாய். இனி நீ கடன் வாங்குபவன் அல்ல, ஆசீர்வதிப்பவன், கொடுப்பவன் ஆகஸ்ட் மாறுவாய். உன் உழைப்பில் ஆசீர்வாதம் பொங்கும். உன் கைகளின் பணி வளர்ச்சியடையும். உன் குடும்பத்தில் சிரிப்பு நிரம்பும். இன்று நீ அழுத கண்கள் நாளை சாட்சியாய் மாறும். என் கிருபை உனக்குப் போதுமானது. என் வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படும். உன் கடன் தீர்ந்து உன் வாழ்க்கை அமைதியால் நிரம்பும். என் பிள்ளையே, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நம்பிக்கையை இழக்காதே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் எதிர்காலம் ஆசீர்வாதங்களால் நிரம்பும். உன் வீட்டில் வளமும் சாந்தியும் பொங்கும். ஆகையால் சோர்வடையாதே. நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் கண்ணீரின் இரவு முடிந்துவிட்டது. உன் சிரிப்பின் காலை பிறந்துவிட்டது. நீ என் கிருபையில் புதிய வாழ்க்கையை அனுபவிப்பாய்.